Vidyasree Subramaniam, thought for the day. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். அன்பு, ஆணவம் உங்களை யாருமற்றோராக்கிவிடும். அன்பான வார்த்தைகள் உலகத்தை உறவாக மாற்றிவிடும். இனிய காலை வணக்கம். இது தினேஷ் லண்டன் அமைச்சது. Thank you Dinesh. இந்த empathy, empathy ன்னு ஒண்ணு இருக்கு தெரியுங்களா? நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த empathy அப்படின்னா அனுதாபம். மற்றவர்கள் உணர்வுகளை அவங்க இடத்துல இருந்து புரிஞ்சுக்கிறது தான் அனு empathy. ஆஹ் இது எங்க வீட்டுல வந்து ரீசெண்டா ஒரு நிகழ்வு நடந்தது. என்ன அப்படின்னா, எங்களோட தம்பி பையனுக்கு பிறந்த நாள். யூஸ்வலா அவன் பிறந்த நாளும் என்னோட பிறந்த நாளும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்ல வித்தியாசம் இருக்கும். ஸோ அந்த பிறந்த நாள் வந்து அவன் வந்து சின்ன பையனால அவனுக்கு கேக் வெட்டும்போது எனக்கும் சேர்த்து கேக் வெட்டிடுவாங்க. ஸோ எப்போதுமே அது ஒரு செலிப்ரேஷனாவே ஆயிடும். ஸோ இந்த வருஷம் என்னாச்சு அப்படின்னா, குட்டி பையனோட தாத்தாவுக்கு, அம்மா வழி அப்பாவுக்கு வந்து திடீர்னு ஸ்ட்ரோக் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து நான் சொன்னேன், அம்மா இந்த வருஷம் என் கேக் செலிப்ரேஷன்லாம் வேண்டாம்மா, நம்ம வந்து சாதாரணமாக ரொம்ப லோ ப்ரொஃபைலாக வச்சுக்கலாம், செலிப்ரேட் பண்ண வேண்டாம், தாத்தா ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்காங்கல்ல அப்படின்னு சொன்னோடனே தம்பி மனைவிக்கு வந்து ஒரு யோசனை, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா she was worry, தன்னோட பையன் வந்து ரொம்ப ஏமாந்து போயிடுவான். ஏன்னா அவன் ரொம்ப குஷியா இருக்கான், வருஷம் ஃபுல்லா வந்து தன்னோட பர்த்டே எப்போ வரும் எப்போ வரும்னு குஷியா இருக்கான். அப்புறம் அவனுக்கு வேணுங்கிற ப்ரெசென்ட்லாம் நான் வாங்கி கொடுத்துட்டேன், எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனா நான் என்ன சொன்னா, செலிப்ரேஷன் மட்டும் பண்ண வேண்டாம்னு நான் சஜஸ்ட் பண்ணேன். ஆனா அந்த பையனோட அம்மாவுக்கு வந்து நான் சொன்னது வந்து அவ்வளோ திருப்தி இல்லை. ஏன்னா பையன் ஏமாந்துருவான், அடுத்த அடுத்த வருஷம் தானே வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, இல்லை நாங்கள் பெருசா செலிப்ரேட் பண்ணல, சும்மா இந்த சின்ன ஒரு க்ரௌடு மட்டும் வச்சு செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னா கேக்லாம் வெட்ட வேண்டாமா, ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப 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 சாதாரணமா ஒரு விஷ் பண்ணிட்டு அப்படி பண்ணிக்கோங்க அப்படின்னு திருப்பி திருப்பி நான் இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்புறம் வந்து மித்த பசங்க எல்லாம் என்னன்னா, போன வருஷம் செலிப்ரேஷன் ரொம்ப கிராண்டா இருந்துச்சு, அதனால இந்த வருஷம் அவங்க எல்லாமே ரொம்ப கிராண்டா இருக்கும்னு நினைச்சிட்டு எல்லாருமே ரொம்ப உற்சாகமா இருக்காங்க. வராத யாரெல்லாம் கூப்பிடலையும் அவங்க இல்லை நானும் வரேன் நானும் வரேன்னு சொல்லிட்டு எல்லாம் வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு மினி செலிப்ரேஷன் பண்ணிடுறாங்க. அப்புறம் நான் வந்து நான் ஊருக்கு போயிட்டேன். நான் நான் தான் எனக்கு கேட்கலாம் வேண்டாம் சொல்லி இப்போ ரெண்டு நாள் கழிச்சு நான் அவங்க வீட்டுக்கு போறேன். அது என்னோட பர்த்டே எனக்கு போகும்போது அவங்க வந்து எனக்கு ஒரு கேக் வாங்க தயாராகிட்டு இருக்காங்க. நான் சொன்னேம்மா கண்டிப்பா எனக்கு கேக் வேண்டாம். ஏன் வேண்டாம் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லம்மா நீங்க க அவனுக்கு கேக் வெட்டதே எனக்கு பிடிக்கல, எனக்கு கண்டிப்பா வேண்டாமா அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் அந்த பேச்சு அதுவும் நிறுத்திட்டேன். ஏன்னா அதுக்கு மேல பண்ண வாக்குவாதம் வரும், அதனால நாங்க பேசல. என்ன நான் வந்து இந்த வீடியோ மூலியமா என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, நம்ம வந்து நிறைய விஷயங்கள் சின்னதுல இருந்தே கத்து கொடுத்தாதான் பெருசாகி அந்த உணர்வுகள் வரும்.
இப்போ வந்து வருஷம் வருஷம் கொண்டாடுறோம், ஓகே. ஆனா இந்த வருஷம் நம்ம வீட்டுல நம்ம பெரியவங்களுக்கு, நம்ம போய் விளையாடுற பெரியவங்களுக்கு, அவங்க வீட்டுக்கு நம்ம ரெகுலரா போறோம், அவங்களோட கொண்டாடுறோம், அவங்களோட ச- சந்தோஷமா இருக்கிறவங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த இடத்துல நமக்குள்ள ஒரு எம்பத்திங்கிற ஃபீலிங் வரணும். அந்த ஃபீலிங்கை குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுக்கல அப்படின்னா பெருசாகி நான் என்னை கவனிக்கல, பெருசாகி அவங்களுக்கு ஃபீலிங்கே இல்லைன்னா எப்படி வரும்? எந்த சந்தர்ப்பம் கிடைக்குதோ அந்த சந்தர்ப்பம் நம்ம யூஸ் பண்ணணும். அப்ப அவன் வந்து மித்தவங்களுக்கு போய் சொல்லி கொடுத்துருக்கலாம். அவன் ரொம்ப இன்டெலிஜென்ட் கிட். அவனுக்கு வந்து கரெக்டா பக்குவமா சொல்லி கொடுத்திருந்தா அவன் கண்டிப்பா புரிஞ்சிருப்பான். அவன் குஷியா தான் இருந்திருப்பான், அவன் எக்ஸைட்டடா இருந்திருப்பான். பட் திடீர்னு இப்படி ஆயிடுச்சு, what to two? அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, கண்ணு இப்போ வந்து தாத்தாக்கு உடம்பு சரியில்லை, நம்ம வந்து உடம்பு சரியில்லாதப்ப நம்ம செலிப்ரேஷன் பண்ணக்கூடாது சாமி, நம்ம வந்து ரொம்ப லோவா தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா குழந்தைங்க புரிஞ்சுக்குவாங்க. இதுதான் பிற்காலத்துல பிரதிபலிக்கும். நம்ம டெம்பரரியான விஷயங்கள், டெம்பரரியா பிள்ளைங்களை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லிட்டு எந்த விஷயங்கள்னா அவங்களுக்கு டீப்பா ஆழ்ந்து ஒரு சொல்லணுமோ அந்த வாய்ப்பை நம்ம இழந்துட்டோம். ஒவ்வொரு சந்தர்ப்பமும் குழந்தைங்களுக்கு பல விஷயங்கள் கற்பிக்க கத்துக் கொடுக்கறதுக்கான வாய்ப்பா தான் நம்ம எடுத்துக்கணும். டெம்பரரியான சந்தோஷத்துக்கு விலை போகக்கூடாது, ஓகேங்களா? ஸோ நீங்க உங்க வீட்டுல பெரியவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா செலிப்ரேஷன் பண்றது நல்லதா கெட்டதா நீங்க பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கே உடம்பு சரியில்லை, உங்களுக்கு உடம்பு சரியில்லாதப்போ எல்லாருமே சந்தோஷமா கூடி கூத்தாடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு இருந்தா உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்காது இல்லையா? ஸோ நம்ம நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்களுக்கு முக்கியத்துவம் எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கு எந்த வழியில சொல்லி கொடுக்கணுமோ அந்த அளவு சொல்லி கொடுக்கணும், ஓகேயா?